ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்வ தேவதா வசிய திலகம். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த ஆன்மீக தொழில் இருக்கிறவங்களும் சரி, இந்த Arulvakku குறி சொல்கிறவங்க, மாந்திரிக தொழில் செய்கிறவங்களும் சரி, அப்புறம் அதே மாதிரி ஒரு சில அஸ்ட்ராலஜர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சாமி, இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை பண்ணுறதுக்கு 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், 90 நாட்கள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம். ஆனால் எந்த ஒரு தெய்வ தேவதையுமே சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் எப்பவுமே சொல்கிறது ஒன்று தான். அதாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையோ நம்ம இருக்கிற இடத்துக்கே அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த தவ ஆற்றல்ங்கிறது தேவை. ஏன்னா முன்பெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த தவ வலிமையை வச்சு தான் ஒரு சில சித்துக்கள்லாம் செய்து காட்டினாங்க. தவமணியாக வந்து மழை வர வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு தவ வலிமை இருந்தது. அப்போ ஒரு தெய்வத்தையோ தேவதையோ மிக எளிமையில் அவங்க வந்து தவம் பண்ணி அவங்க இருக்கிற இடத்துக்கு வர வச்சுருவாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தவ வலிமைங்கிறது ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஒரு சில தாந்திரீக முறைகளை பிரயோகப்படுத்தி தான் நம்ம வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் நம்ம வந்து வசப்படுத்தி வைக்க முடியும். சரிங்களா? நான் அப்படி இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பல முறைகள் இருக்குது. இது வந்து திலக முறை. சரிங்களா? இது வந்து இந்த நான் இப்போ சொல்லக்கூடிய திலகத்தை நீங்கள் முறையாக செய்து உங்களுடைய நெற்றியில், உங்களுடைய உச்சந்தலையில், தொப்புள் குழியில் 3 இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து பொட்டு மாதிரி வச்சுக்கணும். பொட்டு மாதிரி வச்சுட்டு நீங்கள் எந்த தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுக்கிறீங்களோ அதனுடைய அதிர்வலைகள் வந்து மிக விரைவில் ஈர்த்து கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் இப்போ தாராளமாக பண்ணலாம். அப்படி கிரகண நேரங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய 3ஆம் பிறை நாளைக்கு இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நாட்கள் நீங்கள் வந்து முறையாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த தாமரையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பல விதமான தாமரைகள் இருக்கும். வெண் தாமரை, சிகப்பு தாமரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இதிலேயே வந்துட்டு அந்தந்த இதழ்கள் இருக்கும். 5 இதழ், 3 இதழ் அப்படிங்கிற மாதிரி. இது வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக ஓரிதழ் தாமரைன்னு சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அந்த தாமரையினுடைய மலரை நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். அந்த மலரை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அந்த மலரை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்தி நீங்கள் முறையாக சூரணம் பண்ணிக்கணும். சூரணம் அப்படிங்கிறது பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக வந்து இதை வந்து எடுத்து இது கூடயே வந்து புங்கன் மரத்தினுடைய பால். புங்கன் மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து லேசாக கீறி விட்டிங்கன்னா இந்த பால் மாதிரி வரும். அந்த பால் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து அந்த சூரணத்தோடு இந்த புங்கன் மர பாலை விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில், சரிங்களா, மெழுகு பதத்தில் நல்லா வந்து அரைக்கணும். இது கூடயே வந்து 5 விதமான வாசனை பொருட்கள் வந்து சேர்த்துக்கணும். அதாவது இந்த ஜவ்வாது, அதேமாதிரி சந்தனம், சந்தன பவுட்ரு, சரிங்களா, அது வந்து வாசனைக்குன்னே தனியாக இருக்கும். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் விலை உயர்ந்ததாக இருக்கும். அதேமாதிரி இந்த குங்குமப்பூவு, இப்படி இயற்கையிலே கிடைக்கக்கூடியதாக இருக்கணும், சரிங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு 5 விதமான வாசனை பொருளாக இருக்கணும். அந்த 5 விதமான வாசனை பொருள் வந்து அது கூட கலந்து நல்லா வந்து 2 ஜாமம் நல்லா மெழுகு பதத்தில் நீங்கள் அரைச்சி இதை வந்து மீண்டும் வெயில் படாத இடத்துல வச்சு நல்லா வந்து நிழலில் உலர்த்தி மீண்டும் கல்வத்தில் வச்சு இடித்து நல்லா பவுட்ரு மாதிரி செய்துக்கணும். பவுட்ரு மாதிரி செய்து இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு காப்பர் தட்டு, சரிங்களா, ஒரு காப்பர் பிளேட் அதை வந்து முறையாக வச்சு அதற்கு மேலே வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு நீங்கள் முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அது கூட சிறிதளவு கல்லுப்பும் கொஞ்சம் சேர்த்து போட்டுருணும். போட்டுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து சுடலை சாம்பலால் நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு திருப்பி அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு ஊலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொடியை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ உபாசனை முறைகளை ஆரம்பிக்க போகிறீங்களோ அப்போ இருந்தே வந்து கொம்பு தேன் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான கொம்பு தேனில் வந்து சிறிதளவு கலந்து உங்களுடைய உச்சந்தலையில், அதே மாதிரி உங்களுடைய புருவ மத்தியில், உச்சந்தலையில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உச்சந்தலையில் வச்சிங்கன்னா ஒரு அந்த இது இதாயிரும். அதனால் உச்சந்தலையில் தேவையில்லை. உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் கம்பல்சரி வச்சுக்கோங்க, சரிங்களா. அந்த மாதிரி நீங்கள் முறையாக வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் உபாசனை எடுக்கிறீங்கன்னா மிக விரைவில் சித்தியாகிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஒரு 4-5 நாள்லேயே வந்து அதனுடைய அதிர்வலைகள் வந்து நீங்கள் இறங்குறது கண்கூடாவே உணர முடியும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதம் வாய்ந்தது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.